இன்று நாம் தொடர்ந்து பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் எந்த அம்மனை வணங்கினால் என்ன பிரச்சனைகள் தீரும் என்ற நம்பிக்கைகள் பற்றியது. விருதுநகரில் உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் சிவாம்சம் கொண்டவள். அதனால் கருவறையில் தேவிக்கு முன் சிங்கத்திற்கு பதிலாக நந்தி வீற்றிருக்கிறார். கண் நோய் உள்ளோர் தேவிக்கு அபிஷேகம் செய்த நீரால் கண்களை கழுவ நோய் நீங்குகிறது. மதுரை சோழவந்தானில் உள்ளது ஜனகை மாரியம்மன். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரசாதமான தீர்த்தத்தை அருந்த நோய் மறைகிறது. புதுக்கோட்டை நார்த்தா மலையில் முத்து மாரியம்மன் திருவருள் புரிகிறாள். இங்கு அக்னி காவடி எடுத்தால் தீராத நோய் தீர்கிறது. மழலை வரம் வேண்டுவோர் கரும்பு தொட்டில் கட்டுகிறார்கள். நீலகிரி குன்னூரில் தந்தி மாரியம்மன் அருளாட்சி புரிகிறாள். தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் இந்த மாரியிடம் மனமுருக வேண்டிக் கொள்ள உடனே பெருமழை பெய்கிறது. ஊட்டியில் மகா மாரி மகா காளி இருவரும் ஒரே கருவறையில் அருள் பாலிக்கின்றனர். இங்குள்ள காட்டேரி அம்மன் சந்நிதியில் மந்திரித்து தரும் முடிக்கயிறு தோஷங்கள் நோய்கள் பில்லி சூனியம் விலக்குகின்றனவாம். நாமக்கல் ராசிபுரத்தில் நித்திய சுமங்கலி மாரியம்மனை தரிசிக்கலாம். வருடம் முழுவதும் அம்பிகையின் எதிரே சிவாம்சமான கம்பம் நடப்பட்டிருப்பதால் இப்பெயர். ஐப்பசி மாதம் புது கம்பம் நடும்போது தயிர் சாதம் நிவேதிப்பர். அந்த தயிர் சாத பிரசாதத்தை உண்பவர்களுக்கு அடுத்த வருடமே மழலை பிறக்கும் என்பது நம்பிக்கை. கோவையில் ஆட்சி புரியும் தண்டு மாரியம்மன் குடும்ப வளம் பெருகவும் தீராத நோய்கள் தீர்ந்திடவும் அருள் பாலிக்கிறாள். சமயபுரம் மாரியம்மன் மாசி மாதம் தன் பக்தர்களுக்காக இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பவள். தாலி வரம் வேண்டும் பெண்கள் தங்கள் தாலியை நேர்த்திக்கடனாக செலுத்துகிறார்கள்.